Happy evening all. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊர் சந்தையை தான் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னலாம் இருக்குன்றதை காட்டுறேன். என்னால் நிறைய கவர் பண்ண முடியல, முடிஞ்ச அளவு கவர் பண்ணிருக்கேன். ஏன்னா நான் ஈவினிங் போனதுனால இருட்டாயிருச்சு, அதனால தான் ரொம்ப தூரம் போகல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இங்கே பார்க்குற பொருள் வந்து இந்த லைனில் இருக்க எல்லா பொருளுமே எது எடுத்தாலும் வெறும் நூறுரூவா தாங்க. நூறுரூவாய்க்கு இது வந்து எல்லாமே ஒர்த்தான பொருள் தான் இருக்கும். அந்த பக்கம் இருக்கிற அந்த அலுமினிய பொருள் அதெல்லாம் வந்து நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருக்கும். நூறுரூவாவும் இருக்குது, நூற்றி ஐம்பது ரூபாவிலையும் இருக்குது. சைஸுக்கு தகுந்த மாதிரி அந்த இடம் வந்து இப்போ பிரித்து வச்சுருப்பாங்க. நூறுரூவா ஒரு தனியாகவும் நூற்றி ஐம்பது ரூபா பொருள் தனியாகவும் வச்சுருப்பாங்க. இந்த இது இந்த இதுவும் எல்லாமே வந்து நூற்றி ஐம்பது ரூபா. இந்த பெரிய கூடையெல்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து குழந்தைங்களுக்கான புக்ஸு, அதுக்கப்புறம் இந்த ஏபிசிடி ஷீட்டு, அதுக்கப்புறம் எல்லாமே இருக்கும். செடியெல்லாம் இருக்கும். இங்கே பாருங்க, பஞ்ச் பஞ்சாக கட்டி வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு ஒன்று ஒரு ஒரு ரேட்டில் சொல்லுவாங்க. செராமிக் ஐட்டம், பிங் ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து கல் எல்லாமே. இது எல்லாமே பேரம் பேசினா நல்ல ரேட் ரேட்டுக்கு வந்து நமக்கு வந்து கம்மி பண்ணி கூட தருவாங்க. ஆனால் நம்ம பேசுறதை பொறுத்து தான் இருக்குது. எல்லா டைப்லேயும் வச்சுருப்பாங்க. நிறைய கடை இருக்கும். ஒரு ஒரு கடையிலையும் ஒரு ஒரு ரேட் சொல்லுவாங்க ஒரே பொருளையே. ஆனால் வந்து நம்ம எல்லாம் பேசி இது பண்ணோம் அப்படின்னா அது கம்மியாக கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. இதெல்லாம் இந்த லைசால், ஹேர் பிக்கு அந்த மாதிரியான எல்லாமே ஐட்டம்ஸ் இருக்குது. அப்புறம் அப்படியே காரப்பூரி வச்சுருந்தாங்க. சரி அதை சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே ஒன்று வாங்கினோம். இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, கருப்பு சட்டிலாம் இருக்குது. அதுக்கப்புறம் பீங்க ஐட்டம்ஸ் இருக்கும், செராமிக் எல்லாமே இருக்கும். எல்லாமே வந்து நல்லாவே இருக்கும், நல்லா உழைக்கக்கூடியது. நான் நிறைய பொருள் இங்கே வாங்கியிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், நிறைய பேர்ட்ஸ்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்லிப்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவாலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சஸில் தான் இருக்கும். இதில் எல்லா பேக்கெட்டுமே வந்து ஜஸ்ட் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். எது எடுத்தாலும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான் இந்த கடையில். நம்ம எவ்வளோ வேணுமோ அந்த பேக்கெட்ஸ் மட்டும் ஒன்று ஒன்று எடுத்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி வந்து ஒரு ஒரு பக்கம் இருக்கிறது, அடுத்தது பக்கம் வந்து டூ பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. இந்த மரம் கூடை இதெல்லாமே வந்து இந்த கூடை கூட வாங்கியிருக்கேன் நான். நீங்கள் வேணும்னா நான் வீடியோவில் காட்டுறேன். இது எல்லாமே இரும்பு பாத்திரம், எல்லாமே வந்து பார்கெயின் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மளோட திறமை தான் இருக்குது. அவங்க சொல்கிற ரேட்டு வாங்குறதும் ஓகே தான், இல்லைன்னா நம்ம பார்கெயின் பண்ணி வாங்கலாம். பேக்ஸ் எல்லாமே நூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்லாவே இருக்குது, நல்லா உழைக்கவும் செய்யும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கே கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருக்குது பாருங்கள். இந்த ஷாப்பில் வந்து டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது வந்து த தனித்தனியாக வந்து பாக்ஸ் போட்டு செப்பரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. டுவெண்ட்டி ருபீஸ் தனியாகவும் தேர்ட்டி ருபீஸ் தனியாகவும் வச்சுருப்பாங்க. பாருங்க, ஸ்கூல் பசங்களுக்கான லஞ்ச் பாக்ஸ்லாம் ரொம்ப அழகழகாக, லஞ்ச் பேக்லாம் ரொம்ப அழகாலாம் இருக்கும். பொம்மை போட்டது அந்த மாதிரிலாம் இருக்கும், நல்லாவே இருக்குது.
இது எல்லாமே நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த டாப்ஸ் எல்லாமே கூட த்ரீ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரிலாம் சேல் பண்ணுவாங்க. இது எல்லாமே செராமிக். இது வந்து மூணு பீஸ் நூறுரூபா, அஞ்சு பீஸ் நூறுரூபா, ஆறு நூறுரூபா இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஒரு ஒரு சைஸு, அதுக்கப்புறம் அதோட ஷேப்பு, டிசைனை பொறுத்து ஒன்று ஒன்று மாறும். இது எல்லாமே பீங் ஐட்டம் தான். இது வந்து இரும்பு கடாய், இரும்பு இது எல்லாமே. இதுவும் வந்து இந்த கிளிப்ஸு, ஆக்சசரிஸ் எல்லாமே டுவெண்ட்டி ருபீஸ், டென் ருபீஸ் அந்த மாதிரி ஒன்று ஒன்று ஒரு ரேஞ்சஸில் இருந்துச்சு. இங்கே வந்து ரெயின் ட்ராப் பிளாங்கிள்ஸும் இருந்துச்சு. ஆனால் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எனக்கு ஓகேன்ற மாதிரி தான் தோணுச்சு. ஆனால் என்னோடய சைஸ் வந்து இங்கே கிடைக்கல. இந்த பாஸ்தா பேக்கெட் எல்லாமே வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான் ஒன்று. நான் வந்து ரெண்டு டிசைனில் வந்து ரெண்டு ரெண்டு சொல்லிட்டு நாலு வாங்கினோம். இது எல்லாமே டுவெண்ட்டி ருபீஸ் தான். எந்த பேக்கெட் எடுத்தாலும் டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு தான் சொன்னாங்க. டுவெண்ட்டி ருபீஸ்க்கு இதெல்லாம் வாங்கலாம் எனக்கு தெரிஞ்சு. எல்லாமே டுவெண்ட்டி ருபீஸ் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பற்றி நான் மோர் இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா மறுபடியும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அடுத்த நல்ல டீட்டெயில் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த பொம்மை எல்லாமே நூறுரூவா மட்டும்தான். நல்லா இருந்துச்சு. நான் இதில் கூட ஒன்று வாங்கி வச்சுருக்கோம். இந்த பாத்திரம் வந்து நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒன்று ஒன்று ஒரு ரேட்டில் விற்றுட்ருக்காங்க. குழந்தைங்களான ஸ்லிப்பர்ஸ் வந்து நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பெல்ட்டு, ஸ்லிப்பரு, இது பர்ஸு அதெல்லாம் இருக்குது. நாங்கள் அப்படியே சும்மா கோலி சோடா குடிச்சிட்டு வந்தோம். அப்புறம் ஒரு கரும்பு ஜூஸும் குடித்தோம். இருட்டிருச்சு அந்த டைம்லலாம் நல்லாவே. ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் நாங்கள் அங்கேருந்து ஏழு ஏழரை ஆயிடுச்சு. நாங்கள் வர நேரம் பார்த்து இந்த இங்கே மழை வேறு பெஞ்சிருச்சு. அதான் சீக்கிரமாக கிளம்பிட்டோம். இல்லை பொறுமையாகவே வந்திருக்கலாம். இது வந்து நைன்டிஸ் எயிட்டிஸ் ஷாப்பு. அதில் வந்து நிறைய இந்த சாக்லேட்டு, இந்த பொம்மை ஐட்டம்லாம் இருந்துச்சு. சரி பார்த்தது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதை சரி ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கும் காமிக்கிறதுக்காக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இதெல்லாம் உங்கள் ஏரியாவில் கிடைக்கல, உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொரியர் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கூட நான் நெக்ஸ்ட் டைம் போய் கேட்டுட்டு கூட உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் பண்ணுங்கள். இங்கேயும் ஸ்நாக்ஸ் ஐட்டம் கூட நிறையவே வாங்கிட்டு போயிருந்தோம், நல்லாவே இருந்துச்சு.